வணக்கம். இந்த சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம லீஃப்லலாம் இவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. நம்ம வந்து என்ன செய்வோம்னாக்கா, தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி போட்டுருவோம். நம்ம இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இதை க்ளீன் பண்ண முடியாது. அதுக்காக ஒரு சின்ன மெத்தடு தான், வேறு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு தேவை கொஞ்சோண்டு கோல்கேட் பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சோண்டு பேஸ்ட்டு போற்றிக்கிறோம், கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். ரெண்டையும் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மிக்ஸ் பண்ணது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த ஃபேனில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி டோட்டலாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். அதில் இதில் உள்ள கரையை எப்படி எடுக்கிறதுங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம வந்து தண்ணி ஊற்றியே இது பண்ணியே அலச முடியாது. நம்ம தண்ணி ஊற்றி அலசினோம்னாக்கா நம்மளுக்கு காயில் அடிபட்டு போயிடும். நம்ம வந்து அதை எதுவும் பண்ண முடியாது நம்ம. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தடு இதை வச்சு சுத்தம் பண்ணுறப்ப நல்லா நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். நம்மளுக்கு என்ன பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும் நம்ம பேஸ்ட்டில் போடுறதுனால. இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நம்ம காட்டன் துணினால் இதை துடைக்கணும். நம்ம காட்டன் துணினால் இதை நம்ம துடைக்கணும். நம்ம பிசு பிசுன்னு பிடிக்கும். பார்த்துக்கிடுங்க. இதை நான் காட்டன் துணியால் இப்போ தொடச்சி காட்டுறேன் பாருங்க. இதில் அழுத்தி இதை வந்து நல்லா அழுத்தினாப்புல அழுத்தி துடைக்கணும். நம்ம அழுத்தி துடைச்சோம்னாக்கா நம்ம அழுக்கெல்லாம் போயிடும், சுத்தமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு நல்லா நான் க்ளீன் பண்ணிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.